ஸோ வரலாற்று சிறப்புமிக்க நாட்களில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. சார், கிட்டத்தட்ட ஒரு 41 ஆண்டுகள் கழித்த ஒரு கனவுகள் நிறைவேறியதை போல இருக்கிறது. ஸோ இந்த முறை வந்து நமக்கு அடுத்தடுத்தான இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுமா? இப்போ விண்வெளியில் நம்ம ககன்யான் திட்டத்திற்கு இடைப்பட்ட இந்த காலத்திலேயே மீண்டும் ஒரு விண்வெளி வீரர் இதற்கான முயற்சிகள் எடுப்பாங்களா? அதை எப்படி பார்க்கலாம் சார்?
இந்த விண்வெளி திட்டமே வந்து ஒரு என்னன்னு சொல்லலாம், ஒரு திடீர் வாய்ப்பு தான். ஒரு சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. சுமார் ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து இந்த ஆக்சியம் நிறுவனத்தோட இணைந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்க்கு போகலாம் என்ற ஒரு விஷயமே வந்து இந்தியாவுக்கும் நாசாவுக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஏற்பட்டது. ஸோ சாரி, இது மாதிரியான ஒரு இன்னொரு வாய்ப்பு திடீரென்று அடுத்து ஒரு வெகு விரைவிலே வருவதற்கான வாய்ப்பு குறைவு. அடுத்த ஒரு வருஷத்திலே நடக்கும் என்றெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சர்வதேச ஏற்பாடு என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த உருவாக்கத்துல இந்தியாவும் இந்த மாதிரியான ஒரு சர்வதேச விண்வெளி திட்டத்துல வந்து ஒரு பங்கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும் என்றால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும்.
சார்,
ககன்யான் திட்டம் என்பதும் அதனுடைய வேகத்துல போயிட்டு இருக்காங்க. இன்னும் பல படிகளை வந்து அங்க கடக்கணும். கடந்த பெண் தான் வந்து முதல் இந்தியரை வந்து இந்திய விண்கலத்துல நம்ம வந்து விண்வெளிக்கு செலுத்தக்கூடிய சூழல் என்பது அப்பதான் உருவாகும். அந்த விண்கலங்கள் வந்து முதல்ல வந்து பெரிய விண்கலங்களா இருக்காது. இந்த ஸ்பேஸ் க்ரூ டிராகன் மாதிரியோ அல்லது ISS மாதிரியோலாம் இருக்காது. அந்த அந்த விண்கலம் வந்து ககன்யான் திட்டத்துல வந்து ஒரு முறை பூமியை சுத்திட்டு திரும்பி பூமிக்கு வந்துடுற முறையில தான் வந்து யோசிக்கிறாங்க. அதாவது வந்து முதல் படி என்பது விண்வெளியில மனித பயணம் செய்வதற்கான ஒரு அனுபவத்தை பெறுவது, தொழில்நுட்பத்தை சரிபார்ப்பது என்ற அடிப்படையில் தான் இருக்கும். இன்றைக்கு சூழல்ல வந்து இப்படிதான் நம்ம யோசிக்க முடியும். இதுல இருந்து எப்படிப்பட்டது உருவாகுது என்பது வந்து சர்வதேச சூழல் எப்படி மாறுகிறது போன்ற விஷயங்களோட தொடர்புடையது.
இப்போ இந்த பெரும்பாலும் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்களில் ஸ்பேஸ் வாக் வந்து பண்ணுவாங்க ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம். ஸோ அந்த பயிற்சி வந்து இவருக்கு கிடைக்குமா? அந்த அந்த பிளானிங்கும் இருக்குமா? அது சீக்ரெட்டான ஒரு டெமோவாக பார்க்கலாமா?
பெரும்பாலும் வந்து இவங்க வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்காது. அதாவது EVAன்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா வெஹிகுலர் ஆக்டிவிட்டின்னு. அதற்கான ஒரு பயிற்சி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும் என்பதற்காக வந்து ஒரு பயிற்சி கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு சவால் சூழ்நிலையில எல்லாரும் இயங்கணும் என்பதற்காக. ஆனா திட்டத்துல வந்து அதற்கான இடம் இல்லை.
எல்லா விண்வெளி வீரர்களும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு சிறப்பு தேவைகள் இருக்க வேண்டும். அப்பதான் வந்து செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த முறையில வந்து இந்த திட்டத்தின் அடிப்படையில் அப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு வந்து இடம் இல்லை.
இப்போ நம்ம அந்த டாக்கிங்லேயே வந்து நிறைய சவால்களை பார்த்தோம். ஸோ அங்கேருந்து வெளியே போகும்பொழுது இப்போ இந்த ஸ்பேஸ் ஷூட் போட்டுக்கிட்டாலும் அதுலேயும் ஒரு ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுங்களா? இப்போது டாக்கிங் முறையில் தான் அவங்களும் உள்ளே வந்து திரும்பியும் கனெக்ட் ஆவாங்களா, அந்த கம்ப்ரஸ் பண்ணி உள்ளே வர்றது?
ஆமா, ஆமா. அதுக்குன்னு ஒரு வெளியில போறதுக்குன்னு ஒரு சின்ன பைப் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுக்குள்ளேயும் வந்து இந்த பக்கம் ஒரு கதவு, அந்த பக்கம் ஒரு கதவுன்னு இருக்கும். ஸோ முதல்ல உள்பக்கம் இருக்கக்கூடிய கதவை திறந்து நம்ம அந்த பைப்புக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கணும். அந்த பைப்ல இருக்கக்கூடிய காத்தை வந்து வெளியேற்றி அங்க வந்து வெற்றிடத்தை உருவாக்குவாங்க. வெற்றிடத்தை உருவாக்கின பிறகுதான் ரெண்டாவது கதவை ஓப்பன் பண்ணி நம்ம வெளில வரணும். காத்து இருக்கிற சூழ்நிலையில நம்ம அந்த கதவை திறந்துட்டோம்னா அந்த வெற்றிடம் அந்த காத்தை பிடிச்சி இழுக்கிற வேகத்துல நம்மளையும் பிடிச்சி இழுத்து விண்வெளியில தூக்கி எறிஞ்சிடும். ஆபத்தான ஒரு விஷயம். அதனால அந்த ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப்ல வந்து வெற்றிடத்தை உருவாக்கின பிறகுதான் விண்வெளிக்கு செல்லக்கூடிய அந்த வெளிக்கதவை வந்து திறக்கலாம். ஸோ அதுக்கும் வந்து சில மணி நேரங்கள் எடுக்கும் இந்த டீப்ரெஷரைசிங். அதே மாதிரி திரும்பி உள்ள வரும்போது உள்ள வந்து நம்ம திரும்பி அந்த கதவை மூடிட்டு உள்ள வந்து காற்றழுத்தத்தை உருவாக்கும்.
இப்போ நம்ம ககன்யான் திட்டத்திலையும் டிராகனுக்குள்ளேயே தான், இப்போ டிராகனில் இருக்கிற மாதிரி ககன்யான் திட்டத்திலையும் ககன்யான்குள்ளேயே தான் இருக்க முடியுங்களா, இல்லாட்டி அதில் வெளியே வந்துட்டு ஒரு என்ட்ரி போட்டுட்டு உள்ளே போக முடியுங்களா?
அதுக்கு பிறகுதான் விண்வெளி நிலையத்துக்கு.
அப்படி ஒரு பிளான் பண்ணுறோமா?
இல்ல, இல்ல. ககன்யான் திட்டத்துல வந்து ஆரம்பத்துல இருக்கக்கூடிய ககன்யான் விண்கலத்துல வந்து நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான், சில மணி நேரங்கள் இருக்கிற மாதிரி தான். முதல் பயணங்கள் வந்து பல மணி நேரங்கள் கூட கிடையாது. சில மணி நேரங்கள் விண்வெளியில சுற்றி வருவது போன்ற விஷயங்கள் தான் வந்து செய்யும்.
சார் மிக்க நன்றி. பல கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறீங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கியமான நாட்களில் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்திய விண்வெளி வீரர் அவர் நினைத்தால் நிச்சயமாக சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மட்டுமல்ல, நம்மளுடைய ககன்யான் திட்டத்தையும் இந்திய அவனுடைய பல ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் தற்போது நாம் வந்து ஆயுத்தமாகி இருக்கிறோம் என்ற ஒரு நிலைக்கு நாம் வந்து சென்றிருக்கிறோம். எங்களோடு இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கீங்க சார், மிக்க நன்றி. தொடர்ச்சியாக இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் அப்படிங்கிறது எதற்காக மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 41 ஆண்டுகள் கழித்து குறிப்பாக ராகேஷ் சர்மா அவங்க 84ல் வந்து போனதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு கேப் எதற்காக அப்படின்னா, அதனுடைய படிநிலை அப்படிங்கிறது நம்ம மெல்ல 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 நம்மளுடைய இஸ்ரோவினுடைய இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே இருந்த ஒரு தருணத்தை தான் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இது ஒரு மைல்கல்லான ஒரு நாளாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். குறிப்பாக இந்தியாவினுடைய விண்வெளி வீரர் தற்பொழுது முதல் முறையாக சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு சென்றிருக்கிறார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்த நாள் தொடர்ச்சியாக நம்மளுடைய நாட்களில் ஒரு மிக முக்கியமான நாளாக பதியப்படுகிறது. மிக்க நன்றி.
2, 1, ignition.